அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம யாருமே கண்டுகொள்ளாத பித்த வெடிப்பை பற்றி பார்க்க போகிறோம். பித்த வெடிப்பில் வந்து இதை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நோய் ரீதியாக வர்ற பித்தவெடிப்பு, இன்னொன்று வந்து வாழ்வியல் ரீதியாக வர்ற பித்தவெடிப்பு. இந்த நோய் ரீதியாக வர்ற பித்தவெடிப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நோய் சொல்கிறேன். சர்க்கரை நோய், தைராய்டு நோய், சைனஸு, பிசிஓஎஸ், பிசிஓடி இந்த மாதிரி கேஸ்லலாம் உடம்புல வந்து சூடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு வந்து சர்க்கரையை பற்றி பார்ப்போம். சர்க்கரை உடம்புல அதிகமாக இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கொஞ்சம் சூடாகும். இதோட அதிகம் அவங்களுக்கு அதிகமாக யூரின் போயிட்டே இருக்கும். இந்த யூரின் போயிட்டே இருக்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து நீர்ச்சத்து வந்து வத்திரும். அது போக உடம்புல சூடும் வந்து ஏற்கனவே சர்க்கரை இருக்கனால அதிகமாகும். இதனால் இவங்களுக்கு வந்து பாதத்தில் பித்த வெடிப்பு ஏற்படும். இதுக்கு அடுத்த கேஸ் வந்து சைனஸ் கேஸு. சைனஸ் வந்து நம்ம உடம்புல சூட்டுனாலே வரும், அலர்ஜினாலே வரும். இது ரெண்டில் எது வந்தாலும் காலில் ஒரு ஒரு பாதிக்கு பாதி பேத்துக்காவது வந்து காலில் வந்து பித்த வெடிப்பு இருக்கும். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷோ பண்ணுறேன். அதை பார்த்து ஃபோட்டோவில் இருக்க கால் வந்து பார்த்திங்கன்னா, சைனஸ் வந்து ரத்தத்தில் வந்து அந்த அலர்ஜி அதிகமாக கலந்தனால அந்த சூடு வந்து ஓவராக உடம்புல வெளியே எக்ஸ்போஸ் ஆகி அந்த பித்த வெடிப்பு இருக்கும் பாருங்கள். இப்போ ஃபோட்டோவில் காட்டுற கால் வந்து சைனஸ் அதிகமானனால வந்த பித்தவெடிப்பு. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது வந்து தைராய்டு பித்தவெடிப்பு. இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா கேஸை விட டிஃப்ரெண்ட் தைராய்டும் பிசிஓடி பிசிஓஎஸும். இதை இந்த காரணங்களால தைராய்டும் பிசிஓடி காரணமாக வர்ற பித்தவெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாங் டைம் இருக்கும். இதே சர்க்கரைனாலேயோ சைனஸ்னாலேயோ இல்லை மற்ற எந்த தொந்தரவுனாலேயோ வர பித்தவெடிப்பு, நோய் ரீதியாக வர பித்தவெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா அதை டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஈஸியாக ரிவர்ஸ் பண்ண முடியும். இந்த தைராய்டும் பிசிஓடி பிசிஓஎஸ் மாதிரி வர்ற கேஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நாள் இருக்கும் இந்த பித்தவெடிப்பை எடுக்கிறதுக்கு. நாங்கள் பாத சிகிச்சை செய்யும்போது இதெல்லாம் நாங்கள் கண்கூடாக பார்க்குறது. தைராய்டுக்கும் பிசிஓடிக்கும் அது இருந்துக்கிட்டே இருக்கும். சர்க்கரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு வாரம் பத்து நாள்லேயே ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு வாரம் பத்து நாள்லேயே. இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஷோ பண்ணுறேன், ஒரு பொண்ணோட ஃபோட்டோ ஷோ பண்ணுறேன் பாருங்கள். அவங்களுக்கு மொதல் நாள் பாத சிகிச்சை பண்ணுவோம், அடுத்த நாள் பாத சிகிச்சை பண்ணுவோம். ஒரு நாள் செஞ்சதுக்கே ரிசல்ட் வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நாங்கள் மருந்து எதுவும் கொடுக்கல, ஜஸ்ட்டு பாத சிகிச்சை மட்டும் செஞ்சு அந்த ஒரு நாளில் வந்த ரிசல்ட் ரெண்டுமே ஷோ பண்ணுறேன். நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ இதுவரையும் பார்த்தது நோய் ரீதியாக வர்ற பித்தவெடிப்பு. இப்போ அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்வியல் ரீதியாக வர்ற பித்தவெடிப்பு. வாழ்வியல் ரீதியாக என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை அதிகமாக இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த பாடியோட வெயிட்டு கீழே ஓவர் ப்ரெஷர் வர்றனால அவங்களுக்கு வந்து அந்த பித்தவெடிப்பு ஏற்படும். அப்போது ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வராதான் கேட்டால் ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வரும். அவங்க நின்றுக்கிட்டே பார்க்குற வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் கட்டாயம் வந்து பித்தவெடிப்பு வரும். அதே மாதிரி ஒல்லியாக இருக்கவங்களுக்கு வந்து ஒல்லியாக இருக்கவங்களோ குண்டா இருக்காங்களோ உடம்புல வந்து சில நுண்சத்து குறைபாடு இருந்தால் அவங்களுக்கும் பித்தவெடிப்பு வரும். ஓவர் பாடி ஹீட் இருந்தாலும் பித்தவெடிப்பு வரும். ரெண்டு ரெண்டாவது அவங்க வேலை பார்க்குற இடம் ரொம்ப வெப்பமான இடம், ஒரு மில்லு இந்த மாதிரி ரொம்ப வெப்பமான இடத்துல வேலை பார்த்தனாலும் அவங்களுக்கு பித்தவெடிப்பு வரும். காலில் போடுற காலணி இன்றைக்கி வந்து பார்க்க அழகாக இருக்கும், சீப்பான விலைக்கு நிறையா செருப்பு கிடைக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் செருப்பு வாங்கி போடும்போது அந்த செருப்புனாலையும் காலில் பித்த வெடிப்பு வரும். ஸோ இது மாதிரி வாழ்வியல் ரீதியாகவும் நம்மளோட நோய் ரீதியாக ரெண்டு ரீதியாக வந்து பித்தவெடிப்பு வரும். இதில் நமக்கு என்ன இனிமேல் கொஞ்சம் கால்களை பார்த்து நமக்கு என்ன பிரச்சனைங்கிறத கவனித்து அதுலேருந்து நம்ம ரிலீவ் ஆகும். பித்தவெடிப்புங்கிறது ஒரு கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை. அதை உன்னிச்சு கவனித்து அதுலேருந்து வெளியே வரணும். என்ன தொந்தரவோ அதை க கவனித்து அதுலேருந்து வெளியே வரணும். இது மாதிரி இன்னும் பயனுள்ள தகவலுக்கு நம்ம செம்மண் பாரம்பரிய மருத்துவ சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.